நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று புறத்துறைகளில் ஒன்றான செவியறிவுறு என்னும் துறை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த வினா யூபிஎஸ்சி தேர்விலே கேட்கப்பட்டிருக்கிறது. செவியறிவுறு துறையினை இரண்டு பாடல்களை கொண்டு விரிவாக விளக்குக என்ற வினா போட்டித் தேர்வுகளிலே யூபிஎஸ்சி போன்ற டிஎன்பிஎஸ்சி போன்ற தேர்வுகளிலே கேட்கப்பட்டிருக்கிறது. எனவே போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற அன்பர்களுக்கு பயன்படுகின்ற வகையிலேயும் இலக்கியத்தை நுகர வேண்டும் என்ற ஆர்வமுள்ள நண்பர்களுக்கு பயன்படுகின்ற வகையிலேயும் இந்த பதிவு உங்கள் முன் வைக்கப்படுகிறது. இதற்கு துணையாக அல்லது சான்றாக நான் புறநானூற்று பாடல் நூற்றி எண்பத்தி நான்கை எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். புறநானூற்று பாடல் நூற்றி எண்பத்தி நான்காவது பாடல். இதனுடைய ஆசிரியர் ஆசிரியர் பிசிராந்தையார். பிசிராந்தையார் என்ற புலவர் இந்த பாடலை இயற்றியிருக்கிறார். பிசிராந்தையார் என்ற சொல்லை நாம் இரண்டாக பிரிக்கலாம். பிசிறு கூட்டல் ஆந்தையார். பிசிறு என்பது புலவருடைய ஊர். பாண்டிய நாட்டை சார்ந்த புலவர் இவர். பாண்டிய நாட்டிலே பிசிறு என்ற ஒரு ஊர் இருந்ததாக நம்மால் அறிய முடிகிறது. அக்காலத்திலே புலவர்கள் தங்களுடைய பெயருக்கு முன்னர் தங்களுடைய ஊர் பெயர்களை இணைத்து கொள்வது வழக்கமாக இருந்தது. அதன் அடிப்படையிலே புஸ் பிசிறு என்ற ஊரை சார்ந்த இவர் அந்த ஊரின் பெயரை தன் பெயருக்கு முன்னாலே இணைத்து கொண்டு பிசிறு ஆந்தையார், பிசிராந்தையார் என்று பெயர் பெற்றார். இவர் புறநானூற்றிலே நான்கு பாடல்களை எழுதியிருப்பதாக நம்மால் அறிய முடிகிறது. இந்த பாடலாஸ் இந்த பாடலின் பாடலின் பாட்டுடை தலைவன், அதாவது இந்த யாரை பற்றி பிசிராந்தையார் பாடுகிறார் என்று சொன்னால் பாண்டியன் அறிவுடைய நம்பியை பற்றி இவர் பாடுகிறார். பண்டைய நாளிலே தமிழகம் சேர சோழ பாண்டிய நாடு என முப்பெரும் பிரிவாக இருந்து வந்ததை நாம் அறிகிறோம். அந்த நிலையிலே பாண்டிய நாட்டை சார்ந்த மன்னன் அறிவுடை நம்பியை இவர் பாடியிருப்பதாக நம்மால் அறிய முடிகிறது. ஆசிரியர் பிசிராந்தையார், பாடப்படுகின்ற அரசன் பாண்டியன் அறிவுடை நம்பி. இந்த சங்க இலக்கியங்கள் அனைத்து அனைத்து பாடல்களிலும் கீழே திணைத்துறை கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் அறிவோம். இந்த பாடல் எந்த திணை சார்ந்தது என்று சொன்னால் பாடான் திணையை சார்ந்தது. திணை என்று சொன்னால் ஒழுக்கம் என்று பொருள். பாடான் திணை என்று சொன்னால் பாடப்படுகின்ற ஆண்மகனின் ஒழுகலாறு என்பதை நாம் அறிவோம். அதாவது பாடப்படுகின்ற எந்த அரசனை அல்லது தலைவனை வள்ளலை பாடுவதற்காக எடுத்துக்கொள்கிறார்களோ அவனுடைய வீரம், கொடை, வள்ளல் தன்மை, அழகு போன்றவற்றை புகழ்ந்து பாடுவது இதற்குரிய இலக்கணமாக கருதப்படுகிறது. இந்த இந்த பாடலுக்குரிய துறை என்ன என்று நாம் பார்க்கின்ற பொழுது செவியறிவுறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் நான் முன்னரே குறிப்பிட்டேன். செவியறிவுறு துறையை இரண்டு பாடல்கள் மூலமாக விளக்கி எழுதுக என்று யூபிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளிலே கேட்கப்பட்டிருக்கிறது. எனவே தேர்வுக்கு தயாராகின்ற மாணாக்க நண்பர்கள் நான் சொல்லுகின்ற கருத்தை கவனமாக குறிப்பெடுத்து பயன்படுத்தும்படி அன்புடன் வேண்டுகிறேன். செவியறிவுறு என்றால் என்ன என்று சொன்னால், அரசனுடைய செவியிலே அறிவுறுத்தி அவனை கேட்கும்படி கூறுவது. திரும்பவும் சொல்லுகிறேன், அரசனுடைய செவியிலே, அதாவது செவி அறிவுறு, செவி என்று சொன்னால் காது, அரசனுடைய காதிலே விழும்படி, இலக்கிய நயத்திலே இலக்கிய வடிவத்திலே நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அரசன் செவியில் அறிவுறுத்தி அவன் கேட்கும்படி கூறுவது செவி அறிவுறு துறையினுடைய விளக்கம் என்று சொல்லப்படுகிறது. தொல்காப்பியத்திலே இத்துறை பற்றி என்ன விளக்கம் தருகிறது என்று சொன்னால், செவியுரை தானே பொங்குதலின்றி என தொல்காப்பியம் செய்யுளியலிலே நூற்றி பதிமூன்றாவது சூத்திரம் சொல்லுகிறது. செவியுரைதானே பொங்குதலின்றி, இதனுடைய பொருள் என்ன என்று சொன்னால், ஆடம்பரமின்றி பெரியோர் நடுவே அடங்கி வாழ்தல் ஒருவனது கடமையாகும் என்று அவன் செவி கண் அறிவுறுத்துவது செவி அறிவுறும் என்று பொருள் தருகிறது. தொல்காப்பியம் இந்த செவி செவி அறிவுருவுக்கு தருகின்ற பொருள், ஆடம்பரமின்றி பெரியோர் நடுவிலே அடங்கி வாழ்தல் ஒருவனுடைய கடமை. சமுதாயத்திலே ஒரு மனிதன், ஒரு தலைவன், ஒரு வள்ளல், ஒரு அரசன் வாழுகிறான் என்று சொன்னால் அவன் தன்னிடம் இருக்கிற வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு ஆடம்பரமாக தான் தோன்றி தனமாக வாழாமல் பெரியோருடைய நடுவே, பெரியோர்கள் நடுவே, சான்றோர்கள் நடுவே வாழுகின்ற அவன் அடக்க ஒடுக்கத்தோடு வாழ வேண்டுவது அவனுடைய கடமை என்று சொல்லி அவனுடைய செவியிலே அறிவுறுத்துவது செவி அறிவுறு என்று தொல்காப்பியம் விளக்கம் தருகிறது. மற்றொரு இலக்கண நூலான புறப்பொருள் வெண்பா மாலை என்பது என்பதும் இதற்கு ஒரு விளக்கத்தை தருகிறது. அதாவது செவியறிவுறு என்றால் என்ன என்பதற்கு புறப்பொருள் வெண்பா மாலை தருகின்ற இலக்கணம், மாச்சரியமும் கெடுதலும் இல்லாத பெரிய எண்ணத்தை அரசனுக்கு சொல்லுவது செவியறிவுறு என்று சொல்லுகிறது. மாச்சரியமும் கெடுதலும் இல்லாத பெரிய எண்ணத்தை நாட்டை சீரழித்து செல்வதற்கு அல்லாமல் ஆக்கப்பூர்வமான ஆக்கப்பூர்வமான சிந்தனையை தன் உள்ளே வளர்த்து கொள்ள வேண்டும் என்று அரசனுக்கு சொல்லுவது செவியறிவுறு என்று புறப்பொருள் வெண்பா மாலை கூறுகிறது.
இவற்றை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதாவது செவியறிவுறு என்ற சொல்லிற்கு துறைக்கு தொல்காப்பியமும் புறப்பொருள் வெண்பா மாலையும் தந்த இலக்கணத்தை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஏதாவது ஒரு புறப்பாடலை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படை அடிப்படையிலே தான் நான் புறநானூறு புறநானூற்று பாடல் நூற்றி எண்பத்தி நான்கை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். சங்க இலக்கியத்தை பொறுத்தவரையிலே ஒரு பாடலை நாம் படிப்பதற்கு முன்னாலே அதனுடைய பின்புலம் என்ன என்பதை நாம் உணர வேண்டும். கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் தன்னுடைய சங்கத்தமிழ் என்ற நூலிலே பிசிராந்தையார் ஒன்று என்ற தலைப்பிலே இந்த பாடலுக்கு மிக அருமையான ஒரு விளக்கத்தை அவர் தந்திருக்கிறார். ஒரு விளக் பாடலுக்கு விளக்கம் என்பதை விட இந்த பாடலை விளங் விளங்கிக் கொள்வதற்கு வேண்டிய பின்புலத்தை அற்புதமாக அவர் தன்னுடைய நடையிலே தந்திருக்கிறார். இந்த பாண்டியன் அறிவுடை நம்பி என்பவனுடைய ஆட்சி ஒரு காலகட்டத்திலே சரியான பாதையிலே செல்லாமல் சரிந்து செல்லக்கூடிய பாதையிலே செல்லுவதை அவர் அழகாக காட்டுகிறார். பாண்டிய அரசர்கள் பெரும்பாலும் மக்களுடைய நன்மைக்காக நாட்டின் வளத்தை பெருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இருந்தனர். ஆனால் ஒரு காலகட்டத்திலே இந்த பாண்டியன் அறிவுடைய நம்பியினுடைய ஆட்சி என்பது சீர்குலைந்து தறிக்கெட்டு செல்லுகின்ற ஒரு அழகான ஒரு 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 பின்புலத்தை தன்னுடைய அந்த கவிதை நடையிலே மு கலைஞர் கருணாநிதி அவர் அழகாக தருகிறார். அதை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். நாட்டின் வளத்தை பெருக்காமல் வரி பெருக்கி வருமானம் பெருக்க முனைந்திட்டான் பாண்டியன் அறிவுடை நம்பி என அழகான வரிகள் பாருங்கள். வளத்தை பெருக்காமல், நாட்டினுடைய வளத்தை பெருக்காமல் வரி பெருக்கி, வளத்தை பெருக்கவில்லை, ஆனால் வரியை அதிகப்படுத்தி விட்டான். வளத்தை அதிகரிக்கவில்லை, நாட்டிலே செழிப்பை உண்டாக்கவில்லை, மாறாக வளத்தை பெருக்காமல் வரி பெருக்கி வருமானம் பெருக்க முனைந்திட்டான் பாண்டியன் அறிவுடை நம்பி. இதனால் இதனால் என்ன நடக்குது பாருங்க. அவர் அழகாக சொல்றாரு, வளைந்திட்ட ஆட்சி கோலை நிமிர்த்திட வேண்டும் என்பதற்காய் நாட்டு நிலை எடுத்துரைக்க நீட்டோலை கொண்டு பலர் அவனை சந்திக்க சென்று கால் வலிக்க திரும்பிவிட்டனர். என்ன ஒரு வலியை அந்த இடத்திலே கலைஞர் அவர் பதிவு செய்திருக்கார் பாருங்கள். அதாவது பாண்டியனுடைய பாண்டியன் அறிவுடை நம்பியினுடைய பொறுப்பற்ற தன்மையை, பாண்டியன் அறிவுடை நம்பியினுடைய பொறுப்பற்ற தன்மையையும் அந்த நாட்டிலே வாழ்ந்த சான்றோரினுடைய பொறுப்புணர்ச்சியும் அந்த வரிகளிலே அந்த அடிகளிலே பதிவு செய்கிறார். வளைந்திட்ட ஆட்சி கோலை, வளைந்திட்ட பாண்டியனுடைய ஆட்சி கோலை நிமித்திட வேண்டும் என்பதற்காக நாட்டு நிலை எடுத்துரைக்க நீட்டோலை கொண்டு பலர் அவனை சந்திக்க சென்று கால் வலிக்க திரும்பிவிட்டனர். என்ன அப்போ அரசன் என்ன செய்து கொண்டிருந்தான் என்று சொன்னால் அதையும் அங்கே பதிவு செய்கிறார். ஆடலரங்கம் இசையரங்கம் அத்தாணி மண்டபத்தில். அவருடைய வரிகள் பாருங்க. ஆடலரங்கம் இசையரங்கம் அத்தாணி மண்டபத்தில் அரசியுடன் ஊடலரங்கம் கூடலரங்கம் அனிச்ச மலர் மஞ்சத்தில். ஆடலரங்கம் இசையரங்கம் அத்தாணி மண்டபத்தில் அரசியுடன் ஊடலரங்கம் கூடலரங்கம் அனிச்ச மலர் மஞ்சத்தில் ஏடுகொள்ளா இன்பத்தில் திளைத்திடவே நாடு காக்கும் முறை என்று. ஏடுகொள்ளா இன்பத்தில் திளைத்திடலே நாடு காக்கும் முறை என்று நாலைந்து பேர் வழிகள் அரசு துறையோர் அமர்ந்து கொண்டு அறிவுடை நம்பியை அடுத்தடுத்து கெடுக்கலானார்கள். அப்போ அறிவுடை அறிவுடை நம்பியை ஒரு கூட்டத்தார் கெடுக்கின்றனர். அரசனை ஒரு கூட்டத்தை சார்ந்த மக்கள் தவறான வழியிலே நடத்துகின்றனர். இப்படி அழகாக தன்னுடைய அந்த நாட்டின் அடுக்கிக் கொண்டே செல்லுகிறார். இடையிலே வருகின்ற முக்கியமான வரியை சொல்லுகிறேன். சொந்த நாடாம் பாண்டி நாட்டில் சோர்வுற்ற மக்கள் எல்லாம் நொந்து மிக இன்னலுற்று தள்ளாடும் நிலை மாற்ற தன்னால் முடியுமென நம்பிக்கை தெரிவித்து துணிந்து மண்ணாலும் அறிவுடை நம்பியினை சந்திக்க புறப்பட்டான் பிசிராந்தையார். என அழகான வரிகள் பாருங்க. சொந்த நாடாம் பாண்டி நாட்டில் சோர்வுற்ற மக்கள் எல்லாம் நொந்து முக நொந்து மிக இன்னலுற்று தள்ளாடும் நிலை மாற்ற. அப்போ பாண்டி நாட்டில் எல்லா மக்களும் இந்த வரி கொடுமையாலே, பசி கொடுமையாலே, அந்த ஆட்சியில் இருக்கிற சரியான சீர்கெட்ட நிலையாலே மக்கள் பயங்கரமாக பாதிக்கப்பட்டு இன்னல் அடைகின்ற அந்த சூழலிலே மக்களுடைய தலைவிதியை தன்னால் மாற்ற முடியும் என்று சொல்லி துணிந்து அந்த அரசனை பார்க்க செல்லுகிறார் பிசிராந்தையார். அந்த கால சூழலை பாருங்கள். திரும்ப அந்த வரிகளை உங்கள் முன் வைக்கிறேன். சொந்த நாடாம் பாண்டி நாட்டில் சோர்வுற்ற மக்கள் எல்லாம் நொந்து மிக இன்னலுற்று தள்ளாடும் நிலை மாற்ற தன்னால் முடியும் என நம்பிக்கை தெரிவித்து துணிந்து மண்ணாலும் அறிவுடை நம்பியினை சந்திக்க புறப்பட்டான் பிசிராந்தையார். இதாங்க பாடலுடைய பின்புலம். இப்படி அரசனை சந்திக்க சென்ற பிசிராந்தையார் அவன் முன் சென்று இந்த பாடலை பாடுகிறார். அந்த பாடல் எப்படி தொடங்குகிறது என்று சொன்னால், காய் நெல் அறுத்து கவளம் கொளினே மா நிறைவில்லதும் பன்னாட்கு ஆகும், நூறு செரு ஆயினும் தமித்து புக்குனின் வாய் புகுவதனினும் கால் பெரிது கெடுக்கும். அங்கே ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை, ஒரு ஒரு வரலாற்று உண்மையை அந்த பிசிராந்தையார் பதிவு செய்கிறார். காய் நெல் அறுத்து, காய்ந்த நெல்லை, நன்கு முற்றிய நெல்லை அறுத்து அதை அரிசியாக்கி உணவாக சமைத்து கவளம் கவளமாக, கவளம் என்று சொன்னால் உருண்டை, அந்த யானைக்கு உணவு தருகின்ற பொழுது அந்த உணவை உருட்டி உருட்டி உருண்டையாக தருவார்கள். உருட்டி உருட்டி உருண்டையாக மிகப்பெரிய அதனுடைய வாய் கொள்ளுகின்ற அளவுக்கு அதை உருட்டி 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 தருவார்கள். அதை கவளம் கவளம் என்று சொல்லுவார்கள். காய்ந்து முற்றிய நெல்லை அறுத்து அரிசியாக்கி சோறு சமைத்து அல்லது உணவு சமைத்து யானைக்கு உணவாக தருகின்ற பொழுது அந்த உணவை கவளம் கவளமாக நாம் தருகின்ற பொழுது மா நிறைவில்லதும் பன்னாட்கு ஆகும். மா என்று சொன்னால் மிக சிறிய அளவுடைய நிலம், அதாவது ஒரு ஏக்கரிலே மூன்றிலே ஒரு பங்கு என்று பதிவு செய்திருக்கிறார்கள் இலக்கிய உரையாசிரியர்கள். அந்த மிக சிறிய நிலத்திலே விளைந்த பொருளாக இருந்தாலும் கூட இப்படி திட்டமிட்டு சிக்கனமாக சரியான முறையிலே அந்த மிகப்பெரிய யானைக்கு, யானையை யானையுடைய உருவத்தை சற்று எண்ணி பார்ப்போம், அது எவ்வளவு உணவை தனக்குள் எடுத்துக்கொள்ளும் என்பது நமக்கு தெரியும். அப்போ அந்த அந்த அளவுக்கு மிகப்பெரிய உயிரினமாகிய அந்த யானைக்கே நாம் கவளம் கவளமாக உணவு கொடுத்தாலும் கூட மிக சிறிய நிலத்திலே விளைந்த பொருளாக இருந்தாலும் கூட இப்படி திட்டமிட்டு சிக்கனமாக தருகின்ற பொழுது அந்த உணவு என்பது பல நாளுக்கு வரும், பல நாளுக்கு வரும், பல நாளுக்கு நம்ம அந்த யானைக்கு உணவு தர முடியும். அடுத்து சொல்றாரு பாருங்க, நூறு செரு ஆயினும், இப்படி பல மடங்கு நூறு ஏக்கர் அப்படி புரிந்து கொள்ளுங்க. ஏன் என்று சொன்னால் இக்கால கட்டத்திற்கு ஏற்றால் மட்டும் நாம் செயலின் பொருளை மாற்றி எடுத்துக்கொள்வது அல்லது புரிந்து கொள்வது தவறல்ல. அங்கே ஒரு ஏக்கர் கணக்கு வச்சுக்கிடுங்க, இங்கே நூறு ஏக்கர் அளவு மிகப்பெரிய அளவு நிலப்பரப்புடையதாக இருந்தாலும் கூட நூறு செரு, செரு என்று சொன்னால் வயல், நூறு செரு நூறு நூறு ஏக்கர் அளவுள்ள அல்லது மிகப்பெரிய அளவுள்ள நிலமாக இருந்தாலும் கூட தமித்து புக்கு ஒனின், தமித்து என்று சொன்னால் தனியே, தனியே இந்த யானையானது தனியாக அந்த வயலிலே மிகப்பெரிய அந்த வயல் பரப்பிலே நுழைந்து அது தானே தன் விருப்பப்படி உண்ணத் தொடங்கினால் வாய் புகுவது அதனிலும், அதனுடைய வாய் வழியாக செல்லுகின்ற உணவை காட்டிலும் கால் பெரிது கெடுக்கும். அதனுடைய கால் அடிபட்டு, அந்த கால் அடிபட்டு அந்த நிலத்தினுடைய பெரும்பான்மையான அந்த உணவுப் பொருள் பாழாகிவிடும். ஏனென்று சொன்னால் யானையுடைய பாதங்கள் மிக பெரியது, அடி ரொம்ப அகலமானது. ஒரு அந்த பாண்டிய நாட்டுடைய வளத்தை கூறுகின்ற பொழுது ஒரு பாடலை படித்த நினைவு எனக்கு உண்டு. ஏறு கட்டி ஏறு கட்டி மாடு கட்டி போரடித்தால் மாலாது என்று சொல்லி யானை கட்டி போரடித்த வளமான தென்மதுரை என்ற ஒரு பாடல் வரி. அந்த விளைந்த நெல்லை அந்த போரடித்தல் என்று சொல்லுவார்கள். கதிரில் இருக்கிற அந்த நெற்களை உதிர்ந்து கீழே விழுவதற்காக ஒரு நடுவிலே ஒரு கொம்பை நட்டு கம்பை நட்டுவிட்டு வரிசையாக மாடுகளை கட்டி அந்த கதிர் மீது நடக்கும். அந்த மாட்டினுடைய காலடி பட்டு அதனுடைய நெல் கதிரிலிருந்து அந்த நெல் மணிகள் கீழே விழும். அதை எடுத்து ப பக்குவப்படுத்தி அந்த விவசாயிகள் பயன்படுத்துவர், பயன்படுத்துவதற்காக நமக்கு தருவர். இப்படி மாடு கட்டி போரடித்தால், போரடித்தல் என்று பெயர் இதற்கு, மாடு கட்டி போரடித்தால் மாலாது என்று சொல்லி யானை கட்டி போரடித்த வளமான தென்மதுரை. ஏனென்று சொன்னால் யானுடைய பாதங்கள் அகலமானது. எனவே யானைகளை வரிசையாக கட்டி அந்த நெற்பயிரின் மீது, அந்த நெற்தாள்களின் மீது நடக்க விட்டு அந்த நெற்பணிகளை உதிர செய்கிற பணியை அக்காலத்திலே விவசாய பெருங்குடி மக்கள் செய்தனர் என்று சொன்னால் எத்தகைய வளம் மிகுந்த மதுரை என்பதை பாருங்கள். அப்படியானால் அந்த காலினுடைய பாதங்கள் மிக அகலமானது, மிக பரந்தது. அந்த கால் யானையின் கால் பட்டு அந்த நிலமானது பாழாகி போகும். இன்னும் சுருக்கமாக நாம் தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதல் இரண்டு அடிகள் காய்ந்து முதிர்ந்த நெல்லை அறுத்து, காய் நெல் அரித்து கவளம் கொளினே மாநிறைவில்லதும் பல நாட்காகும். காய்ந்து முதிர்ந்த நெல்லை அறுத்து கவளம் கவளமாக உருட்டி அல்லது திரட்டி யானைக்கு நாம் உண்ண தந்தால் மா அளவில் மா அளவினும் குறைந்த, மிக குறைந்த அளவுடைய நிலத்திலே விளைந்த பொருளாக இருந்தாலும் கூட அது பல நாளுக்கு உணவாக யானைக்கு நம்மால் தர முடியும். அடுத்த ரெண்டு வரி பாருங்க. நூறு வயல் என்றாலும், அடுத்த ரெண்டு வரியில் என்ன தொடங்குறார் பாருங்க. நூறு செரு ஆயினும் தமித்து புக்குனி. நூறு ஏக்கர் அளவுள்ள, அப்படி பொருள் எடுத்துக்கொள்ளுங்கள், மிகப்பெரிய அளவுள்ள வயல் பகுதியிலே விளைந்த, நிலத்திலே விளைந்த உணவாக இருந்தாலும் கூட யானையானது அந்த விளை நிலத்திலே, அந்த வயல் வெளியிலே தனியே புகுந்து, தனியாக புகுந்து அது தின்னத் தொடங்கினால் அதனுடைய வாயிலே விழுகின்ற உணவை காட்டிலும் காலிலே மிதிப்பட்டு அல்லது கால் காலடிப்பட்டு நாசமாகி போகின்ற உணவினுடைய அளவு என்பது மிக அதிகம். அதுபோல ஒரு நல்ல கருத்தை அடுத்து பின்னால் பாட்டில் சொல்லார் பாருங்க. நான் பாடலுக்கு உள்ளே சில பாடல் கருத்தை மட்டும் உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன், புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அதுபோல அரசனுடைய அறிவுடைய அரசன் என்பவன், ஒரு அரசன் அறிவுடையவனாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றாலும் கூட தன்னை அவன் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அங்கே சொல்றார் பாருங்க அழகா, அறிவுடைய அரசன் என்பவன் நெறி அறிந்து மக்களிடம் முறையாக வரியை வசூல் செய்து அல்லது மக்களிடம் முறையாக பொருளை பெற்று ஆட்சி நடத்தினால் அந்த நாடு கோடி பொருளை ஈட்டி தந்து நன்கு செழித்து வளரும் என்பது அந்த பாடலுடைய பொருள். இன்னும் சற்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முறையாக மக்களிடம் முறையாக மக்களிடம் குறைவான வரியை பெற்று அல்லது குறைவான வரியை பொருளாக பெற்று அதை முறையாக செலவு செய்தால் அந்த குறைவான வரிப்பணம் கூட நீண்ட காலத்திற்கு நாட்டின் செழிப்பிற்கு வளத்திற்கு பயன்படும். இப்படி இல்லாமல், இன்னும் அழகாக கருத்துக்கள் அழகாக சொல்லினே போறான் பிசிராந்தையார். இப்படி இல்லாமல் அரசன் மெல்லியல் கிழவனாகி, அங்கே ஒரு வரி, அந்த பாடலிலே ஒரு வரியை பயன்படுத்துகிறார் இடையிலே, மெல்லியல் கிழவனாகி வைகளும் வரிசை அறியா கல்லென சுற்றமுடு. மெல்லியல் கிழவன் என்பது ரொம்ப அழகான ஒரு சொல், அது மிக ஆழம் மிகுந்த ஒரு சொல். மெல்லியல் கிழவன், கிழவன் என்று சொன்னால் தலைவன். நம்ம சங்க இலக்கியத்திலே கிழவன் என்று சொன்னால் தலைவன், கிழத்தி என்று சொன்னால் தலைவி என்பது பொருளை தரும். இங்கே மெல்லியல் கிழவன் என்று சொன்னால் அறிவாலே மெலிந்து போன அந்த நாட்டின் தலைவன். அதாவது அறிவுத்திறனாலே அறிவுத்திறனாலே மெலிந்து போன நலிந்து போன அரசன் என்பதை பொருளை விளக்குவதற்கு அற்புதமான ஒரு தொடர் சொல்லை அங்கே பயன்படுத்துகிறார். தொடரை மெல்லியல் கிழவனாகி, கிழவன் என்று சொன்ன இடத்தில் தலைவன் அரசன், அந்த நாட்டு அரசன் அறிவிலே மெலிந்து போய்விடுகிறான். என்ன ஒரு அற்புதமான சொல்லாக்கம் பாருங்க. அறிவிலே மெலிந்து போன அந்த அரசன் சிற்றினத்தாரோடு சேர்ந்து சிறு மதியோராடு சிறுமதியோரோடு சேர்ந்து இன்ப கேளிக்கைகளிலே வீண் செலவுகளிலே ஆடம்பரங்களிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தான் தோன்றிய தனமாக தவறான வழியிலே மக்களிடமிருந்து பொருளை வற்புறுத்தி பெற்று அந்த பொருளை தான் தோன்றிய தனமாக செலவு செய்தால் நாடானது எப்படி போகும் என்று சொன்னால் யானை புகுந்த வயல் போல சீரழிந்துவிடும், நாசமாகிவிடும் என்ற கருத்தை பக்குவமாக சொல்லுகிறார். பக்குவமாக சொல்லுகிறார். யானை புகுந்த வயல் போல நாடு சீரழிந்துவிடும், நாடு நாசமாகிவிடும். வயலிலே வயல்வெளியிலே நுழைந்த அல்லது வயல் காட்டிலே நுழைந்த அந்த யானை அந்த வயலில் இருக்கிற உணவை தானும் உண்ணாது, தன் காலடிப்பட்டு அந்த வயலில் இருக்கிற உணவுப் பொருட்களை நாசமாக்குவது போல ஆட்சி செய்கின்ற அரசன் இப்படி திட்டமிடாமல் செயல்பட்டார், நெறி பிறழ்ந்து செயல்படுகின்ற பொழுது அந்த அரசனும் அந்த செல்வத்தை அனுபவிக்க முடியாது, அந்த நாட்டு மக்களும் செல்வத்தை அனுபவிக்க முடியாது. கடைசடியில் அழகாக சொல்லுகிறார், பரிவு தப எடுக்கும் பிண்டம் நச்சின் யானை புக்க புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. அந்த அரசனும் அந்த பொருளை அந்த செல்வத்தை தூய்க்க முடியாது, அந்த நாட்டில் இருக்கிற மக்களும் மக்களும் அந்த செல்வத்தை அந்த பயன்பாட்டை துய்க்க முடியாது. எனவே அரசன் என்பவன் மிக சரியான முறையிலே, மிக நுணுக்கமான முறையிலே, மிக பக்குவமான முறையிலே திட்டமிட்டு மக்களிடமிருந்து வரியை வசூல் செய்து அந்த பொருளை பெற்று அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு செய்தியை அரசனுடைய செவியிலே படும்படி சொன்ன காரணத்தினாலே இந்த பாடல் செவியறிவுறு என்ற துறைக்கு சொந்தமாகிறது.
இன்னும் திரும்பவும் சொல்லுகிறேன், நாட்டிற்கு நலன் தரும் செய்தியை, நாட்டிற்கு ப பயன் தருகின்ற ஒரு செய்தியை அவன் செவியிலே அறிவுறுத்தி அவன் கேட்கும்படி அவன் செவியிலே கூறிய காரணத்தினாலே இந்த பாடல், இந்த புறநானூற்று பாடல், பிசிராந்தையாருடைய பாடல் செவியறித்துறை, செவியறிவுறு என்ற துறைக்கு சான்றாக அமைகிறது. புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பட்டது என்று சொன்னால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இன்னும் கூடுதலாக நான் விடுபட்ட செய்திகளை ஒருவேளை நீங்கள் அறிந்திருந்தாலும் கூட கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்தால் தேர்வுக்கு அல்லது இலக்கியம் நுகர்கின்ற நண்பர்களுக்கு அன்பர்களுக்கு அது பயன்படும் என்று பதிவு செய்யுங்கள். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற நிலையிலே இதை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மற்றொரு சிந்தனையோடு மற்றொரு சிந்தனையோடு மீண்டும் சந்திப்போம். மீண்டும் சொல்லுகிறேன், இந்த வினா செவியறிவுறு துறையை விளக்குக என்ற வினா பல போட்டித் தேர்வுகளிலே கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த சிந்தனையோடு நான் இந்த பதிவை முடிக்கிறேன். மற்றொரு சிந்தனையோடு மற்றொரு கருத்தோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.